இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
மறைக்கல்வி ஆசிரியர் தம்முடைய மாணவர்களுக்கு இறையரசை பற்றி கற்பித்துக் கொண்டிருந்தார், சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார். அப்பொழுது யதார்த்தமாக அவர் ஒரு கேள்வியை கேட்டார். சொர்க்கத்துக்கு போக யாருக்கெல்லாம் ஆசை, கையை உயர்த்தி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டார். எல்லாருமே கையை தூக்குனாங்க. எல்லாருக்கும் சொர்க்கத்துக்கு போக ஆசை, மோட்சத்துக்கு போக ஆசை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கையை தூக்குனாங்க. ஆனால் ஒருவர் மட்டும் கையை உயர்த்தவே இல்லை. அவரை பார்த்து அந்த ஆசிரியர் கேட்டார், உனக்கு நரகத்துக்கு போக ஆசையாக இருக்கா, சொர்க்கம் வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அதற்கு அந்த மாணவன் சொன்னான், நான் வாழ்கிற இந்த வாழ்க்கையே எனக்கு சொர்க்கம்தான், சொர்க்கம் என் கையில் தான் இருக்கிறது என்று சொல்லி அவன் புன்னகை புரிந்தான். விண்ணரசு அல்லது இறையரசு அல்லது இறையாட்சி என்றவுடன் நாம் பொதுவாக என்ன நினைப்போம்? விண்ணரசு சொன்னாக்க அது வானத்தில் இருக்குது இல்லைங்களா அப்படின்ட்டு நினைப்போம். அப்படி இல்லைன்னா அது தமிழக அரசு, இந்திய அரசு, அதுன்ற ஒரு ஆட்சி முறை அப்படின்ட்டு நினைப்போம். அது முழுமையா உண்மையானா இல்லை. விண்ணரசு கண்ணுக்கு புலப்படாது, அது உண்மைதான். அது இறைவன் செலுத்துகிற ஆட்சி முறை அப்படின்னு பார்க்குறோம். இறையரசு என்றால் என்ன, எங்கே இருக்கு, எப்படி இருக்கு, நாம் என்ன செய்யணும் அப்படின்ட்டு ஆண்டவர் இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் தெள்ள தெளிவாய் நமக்கு எடுத்து காட்டுகிறார். இன்றைய நற்செய்தி வாசகத்தை ரெண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். முதல்ல பரிசேயர்கள் ஆண்டவரை வினவுகிறார்கள், அதற்கு ஆண்டவர் பதில் கூறுகிறார். இரண்டாவது, ஆண்டவர் இயேசு சீடர்களுக்கு உரைக்கிற அந்த அறிவுரை அப்படின்னு பார்க்குறோம். முதலாவது பரிசேயர்கள் என்ன கேள்வி கேட்கிறாங்க? இறையாட்சி எப்போது வரும்? ஏன் அதை கேட்கிறாங்கன்னா, அவர்கள் வெளியார்ந்த ஆட்சி முறையை எதிர்பார்த்தார்கள். அவர்கள் மெசியா வருவார், எப்படி வருவார்? இந்த உலகத்த அரசனை போல வருவார், இந்த உலகத்த அரசனை போல அவர் கையில் வாளேந்தி அவர் அதிகாரத்தோடு செயல்பட்டு நம்மை மீட்பார். எனவே அவர் இறையரசு அல்லது விண்ணரசு என்பது மிகவும் கண்ணுக்கு புலப்படக்கூடியதாக ஒன்றாக இருக்கும் என்று சொல்லி அவர்கள் எண்ணினார்கள். ஆனால் மெசியா வாளேந்தி வரவில்லை. அவர் மாறாக அமைதியின் அரசராக வந்தார், அன்பை பகிர்ந்தார், வார்த்தையான அவர் வடிவமானார், ஏழ்மையின் நிலையை ஏற்றுக்கொண்டார் என்று நாம் அறிகிறோம்.
மனிதனைப் போல கடவுள் எண்ணுவது இல்லை. மனிதர்களுடைய எண்ணங்கள் வேறு, கடவுளுடைய எண்ணங்கள் வேறு. மனிதனோ புறத்தை பார்க்கிறான், வெளியில் என்ன இருக்குன்னு பார்க்கிறான். ஆனால் கடவுள் அகத்தை பார்க்கிறார், உள்ளத்தை பார்க்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ மனிதரின் எண்ணங்களும் இறைவனின் எண்ணங்களும் வேறுபட்டவையா இருக்கின்றன. அதுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு? இறையாட்சி கண்ணுக்கு புலப்படும் முறையில் அது வராது, இதோ இங்கே அதோ அங்கே என அதை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன் அப்படின்னா இறையாட்சி உங்கள் நடுவே செயல்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. எங்க செயல்படுது? இயேசு எப்பொழுது வந்தாரோ அப்பொழுதே இறையாட்சி வந்துவிட்டது. அங்கே இறைவன் செயல்பட ஆரம்பித்து விட்டார். அங்கே அவர் தனது பணியை தொடங்கிவிட்டார். அவர் அன்பை பகிர ஆரம்பித்து விட்டார். தாழ்ச்சியை பிறருக்கு எடுத்து இயம்பினார். உண்மையாய் அவர் வாழ்ந்தார். நன்மையை சென்றவிடமெல்லாம் செய்தார். எனவே இறையாட்சி வந்துவிட்டது, அது உங்கள் நடுவே இருக்கிறது, அது உங்கள் நடுவே செயல்படுகிறது என்று சொல்லி ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு உரைக்கிறார். இரண்டாவது பகுதி அவர் தன்னுடைய சீடர்களுக்கு உரைப்பது. மின்னல் தோன்றுவது போல மானிட மகன் வருகையும் இருக்கும். இரண்டாவது வருகை இருக்கும். முதல் வருகை ஆண்டவர் வந்துட்டார், போதித்து கொண்டிருக்கிறார். இரண்டாவது வருகை அப்போ இது கண்ணுக்கு புலப்படுகிற வகையில் இருக்கும். இறையாட்சி என்பது முதல்ல கண்ணுக்கு புலப்படாது. இப்ப பார்க்கிறோம், கண்ணுக்கு புலப்படுகிற வகையில், நீங்கள் காண்கின்ற வகையில் இருக்கும். எப்படி மின்னல் வெட்டுகிற பொழுது நாம் கண்டுகளிக்கிறோமோ அல்லது நம்மால் காண முடிகிறதோ அதுபோல ஆண்டவர் தீர்ப்பிட நீதிபதியாய் இரண்டாம் முறை வருவார் என்று சொல்லி அவர் அறிவுறுத்துகிறார் அப்படின்னு பார்த்தோம். ஏற்கனவே வந்துவிட்டார், மீண்டும் அவர் வரவிருக்கிறார். எனவேதான் சொல்லுவாங்க, ஆல்ரெடி not yet, ஏற்கனவே ஆனால் இன்னும் இல்லை, ஒன்று இருக்கு ஆனால் இல்லைம்பாங்களா, அது மாதிரி அந்த இறையாட்சி வந்து விட்டது ஆனால் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அப்போ இறையாட்சி செயல்படுகிறது, மீண்டும் வரவிருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது நாம் அதுக்கு என்ன செய்யணும்? நாம் மனம் மாற வேண்டும், நாம் தாழ்ச்சி உள்ளவர்களாக மாற வேண்டும். இயேசு வந்துவிட்டார், எனவே இறையாட்சி வந்துவிட்டது. அவர் வந்து எவற்றையெல்லாம் நிறுவினாரோ, எவற்றையெல்லாம் கடைபிடித்தாரோ, எவற்றையெல்லாம் செயல்படுத்தினாரோ அந்த விழுமியங்களை, அவருடைய சொற்களை, அவருடைய செயல்களை, அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிற பொழுது இறையாட்சி செயல்படுகிறது. நாம் அவருடைய அடிச்சுவடுகளை எல்லாம் பின்பற்றாமல் பாவத்தில் செல்லுகிற பொழுது, பாவ வாழ்க்கையை வாழுகிற பொழுது அங்கே சாத்தானின் ஆட்சி, தீயோனின் ஆட்சி நடைபெறுகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால தான் மத்தேயு நற்செய்தி 3வது அதிகாரம் 2வது இறைவார்த்தையில் வாசிக்கிறோம், மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது. கொரிந்தியர் திருமுகம் முதல் திருமுகத்தில் 4வது அதிகாரம் 20வது இறைவார்த்தையில் வாசிக்கிறோம், இறையாட்சி பேச்சில் அல்ல செயலில் இருக்கிறது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். மத்தேயு 18வது அதிகாரம் 4வது இறைவார்த்தையில், இந்த சிறு பிள்ளையைப் போல தம்மையே தாழ்த்தி கொள்பவரே விண்ணரசில் பெரியவர். பல சமயத்தில் பெரியவர்கள் தாழ்ச்சி நிறைந்த மனப்பான்மையோடு மனிதர்கள் வாழ மறுக்கிறார்கள். இந்த சிறுபிள்ளைகளை காட்டி இவர்களைப் போல தம்மையே தாழ்த்தி கொள்ளுகிறவர்கள் விண்ணரசில் மிகப்பெரியவர் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இறையாட்சி சிறுபிள்ளை போன்றோருக்கே உள்ளது என்று சொல்லி மத்தேயு நற்செய்தி 10வது அதிகாரம் 15வது இறைவார்த்தையில நாம் வாசிக்கிறோம். செல்வர் விண்ணரசில் புகுவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்று சொல்லி ஆண்டவர் கூறுகிறார். மற்ற எல்லாரின் நெறியை விட உங்களது நெறி சிறந்திருக்கட்டும் என்று சொல்லி தம் சீடர்களுக்கு ஆண்டவர் அறிவுறுத்துகிறார். அப்பொழுதுதான் நீங்கள் விண்ணரசில் புக முடியும், இறையாட்சி உங்களுக்கு உரியதாக மாறும். ஏழையின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு இவர்களுக்கே உரியது என்று சொல்லி ஆண்டவர் வலியுறுத்துகிறார். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு இருப்பது இறையாட்சி, அவரது உடனிருப்பு இறையாட்சி, அவர் விட்டு சென்றதை கடைபிடிப்பது இறையாட்சி, அவரது விழுமியங்களை கடைபிடிப்பது இறையாட்சி. இயேசு அப்படி என்னத்தை விட்டு சென்றார்? அவர் எதனை போதித்தார்? இயேசு உண்மையை போதித்தார். வாழ்வும் வழியும் உண்மையும் நானே என்று சொன்னார். அந்த உண்மையை போதித்தார், அந்த உண்மையை வாழ்ந்து காட்டினார். நாமும் அதுபோல உண்மையாய் சிந்திக்கிறோமே ஆனால், நாமும் அதுபோல உண்மையை பேசுகிறோமே ஆனால், நாமும் அதுபோல உண்மையை செயல்படுத்துகிறோமே ஆனால், நாமும் இறையாட்சியில் பங்கு கொள்கிறோம். அந்த இறையாட்சி இன்றும் செயல்படுகிறது என்று அர்த்தம். இயேசு தாழ்ச்சியை போதித்தார், வாழ்ந்தும் காட்டினார். அதுபோல நாமும் தாழ்ச்சியோடு வாழ்கிறோமேயானால், தாழ்ச்சியோடு நம்முடைய சொற்களிலும் செயல்படுகிறோமேயானால் இறையாட்சி செயல்படுகிறது என்று பொருள். சென்ற விடமெல்லாம் இயேசு நன்மை செய்தார். நாமும் செல்லுகிற இடமெல்லாம் நன்மை செய்தோமேயானால், நம்மை நாடி வருகிற ஏவருக்கும் நல்லது நினைக்கிறோம், நல்லதை செய்கிறோமேயானால், நல்ல சொற்களை உரைக்கிறோமேயானால் இறையாட்சி செயல்படுகிறது என்று அர்த்தம். இயேசு ஏழை எளியோரை நேசித்தார். பல சமயங்களில் இது மிகவும் கடினமானதாக இருக்கிறது. ஏழைகளை பார்த்தால் பல பேருக்கு பிடிக்கிறது இல்லை. ஆனால் அதே சமயத்தில் செல்வர்களை பார்த்தால் பிடித்து விடுகிறது. செல்வர்களுக்கு நிறைய நண்பர் இருப்பர், ஆனால் ஏழைக்கு இருக்கும் ஒரே நண்பரும் அவரை விட்டு பிரிவர் என்று நீதிமொழி புத்தகத்திலே வாசிக்கிறோம். அதுபோல நாம் ஏழைகளை எளியவர்களை நேசிக்கிறோமேயானால், அவர்களோடு சுமூகமாக உறவு முறையில் இருக்கிறோமேயானால், அவர்களுக்கு அன்பு பரிவு காட்டுகிறோமேயானால் இறையாட்சி அங்கே செயல்படுகிறது என்று பொருள். நோய்களை நீக்கினார், பேய்களை ஓட்டினார். பல சமயத்தில் நாம் இருப்பது பல பேருக்கு என்ன செய்யுது? நோயினை கூட்டி விடுகிறது இல்லைங்களா? நாமே பிறருக்கு தீயோனாக மாறிவிடுகிறோம். அப்படி இல்லாமல் நம்முடைய சொற்களில், நம்முடைய செயல்களில், நம்முடைய சிந்தனைகளை மற்றவங்களுக்கு நல்லதை நினைக்கிறோம், நல்லதை சொல்கிறோம், நல்லதை செய்கிறோம்னு சொன்னாக்க அங்கே இறையாட்சி செயல்படுகிறது என்று பொருள். இயேசு இவற்றை சொன்னது மட்டுமல்ல, இவற்றை எல்லாம் வாழ்ந்து காட்டினார்.
இவற்றையெல்லாம் பிறருக்கு செய்தார், நன்மைகளை செய்தார், உண்மையினை உரைத்தார். நாமும் அப்படி இயேசுவை போல இருக்கிற பொழுது இறையாட்சி நம் நடுவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இல்லை, அதெல்லாம் நம்ம செய்யலை, அதற்கு எதிர்மாறான விழுமியங்களை கடைபிடிக்கிறோம், அதற்கு எதிர்மாறான இயேசுவின் போதனைகளுக்கும் அவருடைய வாழ்க்கை முறைக்கும் எதிரானவற்றை நாம் வாழ்ந்து காட்டுகிறோம் என்றால் அங்கே இறையாட்சி செயல்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். எனவே நாம் ஒருவரை ஒருவர் அன்பு செய்ய அழைக்கப்படுகிறோம். தாழ்ச்சியான மனநிலை கொண்டு நாம் வாழ்வதற்கு அழைக்கப்படுகிறோம். எந்த ஒரு பாரபட்சமும் இன்றி, எந்த ஒரு வேறுபாடும் இன்றி, இந்த இனம், இந்த மக்கள், இந்த மொழி பேசுபவர், இந்த சாதியினர், இந்த இனத்தவர் என்ற ஒரு பாகுபாடு இல்லாமல் நாம் இறங்கி நாம் எல்லோரோடும் யாவருமே இறைவனின் மக்கள், நாம் அனைவருமே சகோதர சகோதரிகள் என்ற சமத்துவமான மனநிலையோடும் உண்மையான விழுமியங்களோடும் நேரிய மனத்தோடும் தாழ்ச்சியோடும் நாம் வாழுகிற பொழுது இறையாட்சி அங்கே செயல்படுகிறது. அப்படி நம்ம வாழல, இயேசுவின் விழுமியங்களை கடைபிடிக்கல அப்படின்னு சொன்னாக்க இறையாட்சி அங்கே செயல்படவில்லை. ஆண்டவர் இயேசு அவர்களோடு இருந்தார், போதித்தார், வாழ்ந்து காட்டினார், இறையாட்சி அங்கே இருந்தது. அவற்றையெல்லாம் சீடர்கள் கடைபிடித்தார்களே ஆனால் இறையாட்சி தொடர்கிறது. இல்லை, அதற்கு எதிர்மாறாக நடந்தோம்னு சொன்னாக்க இறையாட்சி அங்கே இல்லை என்று அர்த்தம். அதனால்தான் ஆல்ரெடி not yet. ஆண்டவர் வந்துவிட்டார், மீண்டும் வரவிருக்கிறார். எனவே நாம் உண்மையான வாழ்க்கை வாழ அழைக்கப்படுகிறோம். நாம் தாழ்ச்சியான வாழ்க்கை வாழ அழைக்கப்படுகிறோம். நேரிய வாழ்க்கை வாழ அழைக்கப்படுகிறோம். அதற்கு என்ன தேவை? அதை தான் அந்த முதல் வாசகம் நமக்கு சொல்லுது. அதற்கு ஞானம் தேவை. ஞானம் ஆற்றல் மிக்கது, அறிவாற்றல் உடையது, உண்மையானது, தாழ்ச்சியானது, பிறரை புண்படுத்தாது இல்லையா? அப்படிப்பட்ட நேரிய விழுமியங்களை எல்லாம் பின்பற்றி வாழுகிற பொழுது, ஞானத்தோடு வாழ்கிற பொழுது, ஞானமிக்கவர்களாய் வாழ்கிற பொழுது ஆண்டவர் ஆட்சி இங்கே செயல்படுகிறது, இறையாட்சி இங்கே செயல்படுகிறது. ஆனால் இந்த விழுமியங்கள் எல்லாம் கண்ணுக்கு புலப்படுமா? புலப்படாது. மாறாக அது செயல்பாட்டில் இருக்கிறது. இதோ இங்கே, அதோ அங்கே என்று சொல்லுவார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் நீங்கள் நம்பிவிடாதீர்கள். வெறும் பேச்சில் அல்ல இறையாட்சி என்பது, செயல்பாட்டில் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு நாமும் இறையாட்சியை பரப்புவதற்கும் பிறரை அன்பு செய்வதற்கும் நேசிப்பதற்கும் உளமாற உறவாடுவதற்கும் வேண்டிய மனநிலையை இறைவனிடத்திலே கேட்போம். இறைவன் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார்.